ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாப்பாக்கு என்ன லஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா காமிக்கிறேன். ஐயோ, அவகிட்ட சொன்னா திட்டுவா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்நாக்ஸ் காமிச்சேன். பாப்பாக்கு பார்த்தீங்கன்னா இது என்ன சிப்ஸ்ன்னு தெரியல, இது பேர் என்ன தெரியல, கடையில இருந்துச்சு வாங்கிட்டேன். பிஸ்கெட்டு, ஐடென்சிக் பிஸ்கெட்டு, அப்புறம் முட்டை பிஸ்கெட். ஏன்னா அவளுக்கு அது பிடிக்கும். இதுனா ஃபுல்லாக காலி பண்ணிடுவான். அதனால் வந்து இது. ஸோ இது மூணு கொடுத்துருக்கேன். ஆறா இங்கே சாப்பிட, இல்லைன்னா வேண்டாம். அவ நான் சொல்றேன்னு ஐயோ அம்மா திட்டுவாங்கன்னு ஃபுல்லா சாப்பிடணும், சாப்பிடவே முடியலனாலும் கஷ்டப்பட்டு சாப்பிட்றா. அப்படியே இல்லை, உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மட்டும் சாப்பிடு, அம்மா திட்ட மாட்டேன், ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லஞ்ச் என்ன அப்படின்னா, ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மேலெல்லாம் எதுவும் வைக்கல. பார்த்தீங்கன்னா என்ன சாப்பாடுனா கேரட் சாப்பாடு. பாப்பாவுக்கு ஒரு முட்டை வச்சுட்டேன். ஆராதனா எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிடு, ஓகேவா? இருங்க. இது பாப்பாவோட தண்ணி பாட்டில். இதுல பாதி தான் குடிச்சிட்டு வருவாளே. ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணியாச்சு. இந்த இந்த மேக்கப் எல்லாம் நான் பண்ணேன். மூஞ்சில மை வச்சதெல்லாம் நான் பண்ணேன். ட்ரெஸ்ஸு, ஷூவு, சாக்ஸ் எல்லாம் அவங்க அப்பா பண்ணாங்க. குளிக்க வச்சது அவங்க அப்பா தான். ஏன்னா வந்து எனக்கு இங்க ஒர்க் இருக்கும் போது ஸோ நான் அந்த வேலையை பண்ண முடியாதுல்ல, அதனால இப்ப வந்து தலை மட்டும் அவங்களுக்கு செய்ய தெரியாது, சீவ தெரியாது. ஸோ அவளுக்காக அழகா வாங்கின குஷி பின். பக்கத்துல வந்து பக்கத்துல எடுங்க, மண்டி மட்டும் எடுங்க. சாரி. அப்புறம் நான் எப்படி உனக்கு சீவுவேன்? ஹாய் சொல்லிடு. அம்மா எதாவது சொல்லுமா, வீடியோல பேசுமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிலாம் பேசுமா. இவளுக்கு வெக்கம் வந்துடும் அடிக்கடி. ஆ பாப்பா ரெடி. ம் காலையில பாப்பா ஸ்கூலுக்கு வந்துட்டோம். தெரியுது தெரியுது, பாப்பா ஸ்கூலுக்கு வந்துட்டோம். ஸோ ஆரா ஸ்கூலு எம்மா ஈவினிங் வந்து கூப்பிட்டுக்கிறா, ஓகேவா? சமத்த படிக்கணும், ஓகே? அவ அமைதியா இப்பெல்லாம் போய்க்கிறா. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல தான் அழுந்தா, பட் இப்பெல்லாம் அமைதியா போய்க்கிறா, எந்த ராவடியும் பண்றது இல்ல.